புதுச்சேரியில் மக்களவை தொகுதிக்கான தேர்தல் வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. தற்போது மிஷின் வீதியில் இருக்கும் வ உ சி அரசு பள்ளி வாக்கு மையத்தில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இங்கு நூறு சதவீத வாக்குப்பதிவை மக்கள் செலுத்த வேண்டும் என்பதற்காக பசுமை வாக்கு பதிவு மையமாக இது அமைக்கப்பட்டுள்ளது. வாக்காளர்கள் உள்ளே வரும்போதே அவர்களுக்கு வந்து இயற்கை விவசாயத்தை வந்து வலியுறுத்தும் வகையில் வந்து பனை ஓலைகளை கொண்டு பந்தல் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வந்து அலங்கார பொருட்கள் எல்லாமே பனை ஓலைக்க பனை ஓலையால் தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் வாக்காளர்கள் எப்படி வாக்கு செலுத்த வேண்டும் என்பதை வ வலியுறுத்தும் வகையில் வந்து பேப்பர் பொருட்களால் செய்யப்பட்ட மாதிரி வாக்கு பதிவு மையமும் வந்து நுழைவு வாயிலே தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டும் அல்லாமல் வந்து வாக்காளர்கள் வாக்கு செலுத்தும் போது அவர்களுக்கு வந்து போர் அடிக்கக்கூடாது என்பதற்காக வந்து பழங்கால பொருட்களுடைய கண்காட்சியும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கண்காட்சியில வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு மக்கள் பயன்படுத்திய பொருட்கள் வந்து இருக்கிறது. அரிய பொருட்களாக இது இருக்கிறது. வாக்கு செலுத்தும் வரும் பொதுமக்கள் இதை பார்த்து பயனடையும் வகையில் தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதன் அருகிலே வந்து பேப்பரால் வந்து செய்யப்பட்ட கலைப்பொருட்கள், அலங்கார பொருட்களும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது வாக்கு செலுத்த வரும் மக்கள் வந்து எந்தவித சிரமமும் இன்றி தங்களது வீட்டில் எப்படி பொழுதுபோக்குவாங்களோ அந்த வகையில் பொழுதுபோக்கும் வகையில் தான் வந்து இந்த மையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் வந்து வெயிலின் கொடுமை வந்து தற்போது அதிகமாக இருக்கிறது பாண்டிச்சேரியில். வாக்காளர்கள் நீண்ட வரிசையில் நிற்கும் போது அவர்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்பதற்காக இந்த மையத்தில் வந்து சிறப்பு ஏற்பாடு தேர்தல் துறை அதிகாரிகள் செய்திருக்கிறார்கள். காலையில் வரும் வாக்காளருக்கு வந்து பதநீர் கொடுக்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து ஒன்பது மணிலிருந்து பதினோரு மணி வரைக்கும் வரும் வாக்காளர்களுக்கு வந்து கூழ் கொடுக்கப்படுகிறது. கூழ் கொடுத்து முடிச்ச பிறகு வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் பன்னெண்டு மணி அளவில் வந்து மோரும் கொடுக்கப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது வாக்காளர்களை வந்து மகிழ்ச்சியாகவும் அவர்களை வந்து குளிர்ச்சியாகவும் வைக்கும் வகையில் தான் இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் வந்து தற்போது புதுச்சேரியில் வந்து பிளாஸ்டிக் பொருட்கள் முற்றிலுமாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. எனவே வந்து பிளாஸ்டிக் பையை வந்து பயன்படுத்தக்கூடாது என்பதை பொதுமக்களுக்கும் வாக்காளர்களுக்கும் அறிவுறுத்தும் வகையில் வந்து வாக்கு செலுத்திவிட்டு வெளியே வரும் வாக்காளர்களுக்கு வந்து பை, துணியால் செய்யப்பட்ட பையும் இங்கே வந்து கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பை பண்டல்களையும் நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். எதற்காக இந்த சிறப்பு ஏற்பாடு இந்த மையத்தில் என்பது குறித்து வந்து சிறப்பு அதிகாரி செந்தில் இருக்கார், அவரிடம் கேட்கலாம். சார், பாண்டிச்சேரியிலேயே இந்த மையம் மட்டும்தான் வந்து பசுமை மையமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. சிறப்பு ஏற்பாடுலாம் பண்ணியிருக்கு, எதற்காக சார், என்னென்ன ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க?
சார், இது பசுமை வாக்குச்சாவடி மட்டும் இல்லைங்க சார், இளையோர் வாக்குச்சாவடி, பாரம்பரிய கட்டடத்தில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியாக இது அமைக்கப்பட்டுள்ளது. வாக்காளர் பதிவு அதிகாரி முனிசிபாலிட்டி கமிஷனர் கந்தசாமி, மாவட்ட தேர்தல் அதிகாரி Kulothungan I A S, Jawahar I A S, Puducherry தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் ஐஏஎஸ் அவர்களின் உத்தரவின்படி இந்த வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இங்கே பிளாஸ்டிக் பொருட்களை முற்றிலுமாக தவிர்த்து இயற்கை பொருட்களை மட்டுமே கொண்டு இந்த இந்த வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அனைவரும் வந்து பிளாஸ்டிக் பொருட்களை அறவே தவிர்க்க வேண்டும் அப்படின்றதுக்காக மட்டுமே இந்த அந்த நோக்கத்தில் அவங்கள வலியுறுத்தணும், விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்றதுக்காகவே நாங்கள் இந்த பூத் அமைச்சிருக்கிறோம். அது மட்டுமின்றி வாக்காளர்களை அனைவரும் வந்து நூறு சதவீதம் வாக்களிக்கணும், அனைவரும் வாக்குச்சாவடிக்கு நடந்து வந்து வாக்களிக்கணுன்றதை எங்கள் தலைமை தேர்தல் அதிகாரி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. வாக்காளர் அனைவரும் அது மாதிரி நடந்து வந்து வந்து வாக்களிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். அதே சமயம் இந்த பூத்துக்கு பதினாலு பார் ஒன்று வஉசி பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடிக்கு வரும் வாக்காளர்கள் அனைவருக்கும் காலையில் ஏழு டு ஒன்பது பதநீர் கொடுக்குறோம். இயற்கை பதநீர், ஒரு கல எது எந்த ஒரு கலப்படம் கலக்காத பதநீர். ஒன்பது டு பதினொன்று மோர், பதினொன்று டு ஒரு மணிக்கு கூழ், அதே மாதிரி மதியம் சுண்டல், கொழுக்கட்டை, அதே போன்ற இயற்கை போன்ற பொருட்கள் தான் மக்கள் வந்து அருந்தணும், எடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு வலியுறுத்தும் விதமாக இவ்வளோ ஃபெசிலிட்டி வாக்காளர் கொடுக்குறோம். அதனால் அனைவரும் தவறாமல் வாக்களியுங்கள் சார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.